ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷ் சர்வதா. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் வக்ர பயிற்சி. நீங்கள் கேட்கலாம், எல்லாருமே நிறையா சேனலில் போட்டாங்களே குருஜி, நீங்கள் இப்போ போடுறீங்களே அப்படின்னு. கண்டிப்பாக அந்தந்த நேரத்துக்கு நம்ம போட்டால் தான் கரெக்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ண முடியும். இப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதம் முன்னாடி நான் போட்டிருந்தேன் அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு அதை மறந்துருக்கலாம், அப்புறம் மறுபடியும் உட்காந்து பார்க்கணும், இவ்வளோ பிரச்சனைகள். அந்தந்த டயத்துக்கு போட்டோம்னா நீங்கள் பார்க்கலாம், பார்த்துட்டு அதுக்கேற்ற பரிகாரமோ அதெல்லாம் பண்ணால் ரொம்ப விசேஷம். இப்போ இந்த குரு பகவான் வக்கிரம் அப்படிங்கும்போது பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். ரிஷபராசிலேயே கிட்டத்தட்ட ஃபோர் மந்த்ஸ் நூற்றி இருபது நாட்கள். ஏன் இப்படி இவ்வளோ நாட்கள் வந்து குரு வக்கரகதியில் இருக்கார் அப்படின்னா, வக்ரம் அப்படின்னா இழுக்கிறது, பின்னோக்கி. எப்படின்னா இப்போ சூரிய பகவான் இருக்கிற இடத்துலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு இந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்கும்போது அதோட வீரியம் கம்மியாகும். இப்போ குரு அப்படின்னா குருவோட வீரியம் கம்மியாகும், பலம். ஏன்னா சூரிய பகவான்லேருந்து அப்படியே நெருக்கம் கொஞ்சம் அப்படியே இதாகும் ஜாஸ்தி. அப்போ சூரிய பகவானோட ஒளி ஜாஸ்தியாக வரும், இல்லைன்னா கம்மியாக வரும். அப்போ இருக்கும்போது வக்ரம் அடையும். குருவுக்கு வந்து குரு சனி இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வக்ரமும் இருக்கும், அதிசாரமும் இருக்கும். சில சமயம் வேகமாக போகும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வக்ரகதி அடைகிறார். எப்போவுமே இந்த குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கார். இந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட விருச்சிக ராசிக்கு வரும்போது வக்ரகதி அடைய ஆரம்பிச்சிடுறார். வக்ரம் அப்படிங்கும்போது இந்த பலம் இழந்துடுறது, அப்படியே ரெட்ரோகிரேட், அப்படியே பின்னோக்கி வரும். எப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் இருக்கார் குரு பகவான். பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் அப்படியே பின்னோக்கி வரார். அதுக்கப்புறம் என்ன நட்சத்திரம்? ரோஹிணி. இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்தில் அப்படியே ரிவர்ஸில் வர ரெட்ரோகிரேட், அப்படியே பின்னாடி வரார். முன்னாடி கார்த்திகையில் இருந்தார், கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், அதுக்கப்புறம் ரோஹிணி நாலு பாதங்கள், அப்புறம் மிருகசிரிஷத்தில் வந்து முடிக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸில் வந்து மிருகசீரிஷம் ரோஹிணி வந்துட்டு குரு பகவான் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வக்ரகதியிலிருந்து அதுக்கப்புறம் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் நேர்கதியில் சஞ்சாரம் பண்ணுவார். என்னென்னா மறுபடியும் ரோஹிணிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவார். ரோஹிணி மிருகசீரிஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மிதுன ராசிக்கு போகிறார். கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாட்கள் அவர் வந்து வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆனாலும் குருவோட பார்வை மாறாது. இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க, குருவோட நிலை தான் மாறுது.
ரிவர்ஸில் வரார். ஆனால் குருவோட பார்வை மாறலை, திரும்பிக்கல அவர். குருவோட பார்வை அதே கன்னி ராசியில் விழுது, ரிஷப ராசியில் ஏழாம் பார்வை, மகர ராசியில் ஒன்பதாம் பார்வை. என்றைக்குமே குருவுக்கு வந்து பார்வை பலம் அதிகம், பார்வை பலம் அதிகம். அதனால் குரு இருக்கிற இடத்த விட ஸ்தான பலத்தை விட பார்வை ரொம்ப ரொம்ப விசேஷம். அதில் தான் நிறைய பேருக்கு எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, வேறு ஒன்றும் இல்லை. சுமாரான இடத்துல இருந்தார் அப்படின்னா கூட ஆக்சுவலாக குரு பார்த்திங்கன்னா இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். குருவோட பார்வை எந்தெந்த இடத்துல விழுதோ அந்தந்த இடம் புனிதமாகிறது. அந்தந்த இடத்துக்கு உண்டான ஒரு வேலைகள் நமக்கு கண்டிப்பாக நடக்கும். அடுத்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களோட எண்ணம். முதல்ல என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க, பலன் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணும்போது என்னால் எ சில சமயம் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் நான் சொல்கிறேன். அந்த வகையில் இந்த குரு பகவான் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இப்போ வர அக்டோபர் பதினைஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் குரு பகவான் நூற்றி இருபது நாட்கள் வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில் இருக்கும்போது இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குரு பகவானின் வக்ர பயிற்சி. காலரை தூக்கி விட்டுக்குங்க சுவாமி, எவ்வளோ காலம்தான் கஷ்டப்படுறது. இப்போ குரு பகவான் உங்கள் ராசிநாதனுக்கு பகை கிரகம். பகை கிரகம் வக்ரகதி அடையும் போது சூப்பருங்க, சூப்பர்னு கூட நான் சொல்ல மாட்டேன், சூப்பரோ சூப்பர். இந்த நூற்றி இருபது நாட்களும் உங்களை அடிச்சுக்க பிடிச்சிக்க ஆள் கிடையாது, பிடிச்சிக்கணும் நீங்கள். ஏன்னா அப்படியே அவர் ரிவர்ஸில் வராரு. எப்போவுமே நமக்கு பிடித்தவர்கள் நமக்கு முன்னாடி வந்தால் ரொம்ப சந்தோஷம். நம்ம ராசிநாதனுக்கு அவர் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறவர், அவர் அப்படியே ரிவர்ஸில் போகிறது ரொம்ப விசேஷம். அப்போ அவருக்கு உண்டான சில பிரீத்திகள் எல்லாம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து உறுதியாகவே நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த நூற்றி இருபது நாள் உங்களுக்கு அற்புதமானது. இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆயுள் ஸ்தானாதிபதி, அதே சமயம் லாபாதிபதி. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குருவுக்கு எப்போவுமே டூயல் ரோல். இந்த எல்லா கிரகங்களுமே ரெண்டு இது உண்டு ஆதிபத்தியம்.
ஆக எட்டாம் இடத்து அதிபதியும் இவர் தான், உங்களுக்கு லாபாதிபதியும் இவர் தான். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்க போகிறோம், மற்றபடி லாபம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும், கவலையே பட வேணாம். அந்த வகையில் இப்போ எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் தான் இருக்கார். ஜென்மராசியில் இருக்கும்போது ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சமாளிச்சிங்க, பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு பிரச்சனைகளாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குடும்பத்தில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லா விஷயத்துலையுமே. சாதாரண ரிஷபராசி என்பவர்கள் உழைக்கக்கூடிய அம்சம். அதனால் உழைப்பு ஒன்று இருந்தால் போதும், நம்ம முன்னேறிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த வகையில் சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த நாட்களை நீங்கள் தவற விடக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவு ஒன்று போட்டிருக்கு, நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த லிங்க்கு போகும், பார்த்துக்கலாம். அற்புதமான பதிவு, அதை மெயின்டைன் பண்ணுங்கள், ஒரு விடிவு காலம் கிடைக்கும். ஏன்னா நிறைய ரிஷபராசி அன்பர்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணியும் சொல்லியிருக்கீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் சொல்கிறீங்க, இன்னும் விடிவு காலம் பிறக்கலை, விடிவு காலம் பிறக்கலைன்னு. கண்டிப்பாக அதுக்கெல்லாம் ஒரு ரெமெடி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த குரு பகவான் ஜென்ம ராசியில் வக்ரகதியில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். குட், சூப்பர்னே சொல்லலாம். இப்போ ஆயுள் ஸ்தானம் விருத்தி அடையும், அதாவது உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இந்த எதிர்காலம் பற்றிய ஒரு சிந்தனை உங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. எதிர்காலம் எப்படி இருக்குமோ எப்படி இருக்குமோன்னு, அது இப்போ உங்களுக்கு அற்புதமான ஒரு தீர்வை கொடுக்கும். எதிர்காலத்துக்காகவே சில வேலைகளை செய்வீங்க. இப்படி பண்ணினா ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணினா ரொம்ப நல்லது. அதேமாரி குழந்தைகளோட ஃப்யூச்சர், இந்த மாதிரிலாம் ஒரு இது போடுவீங்க. அதேமாரி திருமணம், உங்களுக்கு ரொம்ப நாளாக திருமணமாகாத குழந்தைகளுக்கு தடை தாமதங்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு, அதெல்லாம் இப்போ விலகும். நல்ல திருமண யோகம் உண்டாகும். அதாவது பையனோ பொண்ணோ யாராக இருந்தாலும் சரி, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ திருமண யோகம் கை கொடும். கண்டிப்பாக கார்த்திகை மாதம் தை மாதம் கல்யாணத்தை பண்ணிடுவீங்க, சட்டு புட்டுன்னு முடியும். எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் நிறையா வரும். ஏன்னா குரு பகவான் தனகாரகன், அள்ளி தான் கொடுப்பார். உங்கள் ராசிநாதனுக்கு பகை அதெல்லாம் விட்டுருங்க. என்றைக்குமே நல்லவன் நல்லவன் தாங்க. நல்லவன் கெட்டவனோட இருந்தால் கூட அவன் நல்லவன் தான். கரெக்டாக என்னோட பாயிண்ட்டாக தான். என்ன எப்போ மனசு மாறும் சொல்லுங்கள்? எப்போ மனசு மாறும்? பேராசை. பேராசை இருக்கும்போது தான் மனசு மாறும்.
ஆனால் குரு பகவான் என்றைக்குமே சுபகிரகம், சுபகிரகம் கண்டிப்பாக நல்லது தான் பண்ணும். அதுமாதிரி சுக்கிரனும் குரு சுபகிரகம் தான். என்ன ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இது அவ்வளோதான். ஏன்னா குரு நீங்கள் லாஜிக்காகவே பாருங்கள், எதனால் பகை அப்படிங்கிறது? அவங்க என்ன இந்த குரு பகவானோட சொத்தை வந்து சுக்கிர பகவான் அபகரிச்சுக்கிட்டாரு, இல்லை சுக்கிர பகவானோட சொத்தை வந்து குரு பகவான் அபகரிச்சுக்கிட்டாரா? கிடையாது. இல்லை மிரட்டி கிரட்டி வாங்கிட்டாரா, ரவுடிங்களெல்லாம் வச்சு எழுதி வாங்கிட்டாரா? அதெல்லாம் கிடையாது. இல்லை ஊழல் பண்ணிட்டாரா? ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா குருங்கிறவர் எல்லாத்துக்கும் மேலே அப்பாற்பட்டவர். சந்தோஷம், எல்லா கல்வி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், மகான். மகான் நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு சிம்பிள் இது, நேராக குரு மகான் ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனத்துக்கு போங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, அவரோட முகத்தை பாருங்கள், உங்களோட ஆயிரம் பிரச்சனைகளும் போயிடும், எங்கேயோ போன மாதிரி இருக்கும். ஏன்னா அதாங்க அந்த மகானோட திவ்ய தேஜஸ் நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதான் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா குரு மகான்கள் தரிசனம் பண்ணணும். இந்த இடத்துல சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்க சந்தோஷம் ஒன்று தான். இந்த உலகம் சந்தோஷமாக இருக்கணுங்க, சிற்றின்பம் எல்லாத்துலேயும். ஒன்றும் இல்லை, ஒரு சிகரெட் பிடிக்கிறார் ஒருத்தர், அவரை கேட்டிங்கன்னா இல்லை அது தப்புன்னு எனக்கு தெரியுது, ஆனால் அதில் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. தப்பு தான் அவருக்கே தெரியுது, சொல்கிறார். அப்போ அந்த தப்புலேயும் ஒரு சந்தோஷங்கிறார் பாருங்க. அந்த சந்தோஷத்தை கொடுக்குறவர் சிற்றின்பத்தை கொடுக்குறவர் சுக்கிரன், பேரின்பத்தை கொடுக்குறவர் குரு. அதனால தான் ஆப்போசிட்னு வச்சது, பகைன்னு. ஸோ இந்த இடத்துல உங்களோட பகை கிரகம் அப்படிங்கிறதுனால அவர் வக்கரம் அடையிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக சித்திக்கும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் நல்லபடியாக இந்த குரு வக்கரமாக இருக்கும்போது ஆரம்பிச்சிடுங்க, சக்ஸஸாக இருக்கும். பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகணும்னு நினைக்கிறேங்க. எப்போவுமே பேராசை தான் பெருநட்சம். ஆசைப்படுறது தப்பே கிடையாது, ஆசைப்பட்டால் தான் நல்லது. அப்துல் கலாமே சொல்லியிருக்கார், ஆசைப்படு, பேராசைப்படாத. அதுமாரி இப்படியே நீங்கள் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இந்த குரு பகவான் வக்கரகதியில இருந்துன்னு உங்களுக்கு நிறைய அனுகூலத்தை பண்ணுவார், பிடிச்சிக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் நீங்கள் கேட்குற உதவி லாபம் கண்டிப்பாக கிடைக்கும், உயர்வுகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் கண்டிப்பாக அமையும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி திருமண யோகம் கைகூடும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். நான் ஏற்கனவே சொன்னேன், குரு மகான்கள் தரிசனம் தான்.
சித்தர்கள் தரிசனம், சித்தர்கள் நம்ம கூடவே இருக்கிறவங்க. குருமகான் அருள் கிடைச்சாலே போதும். குருவருள் இருந்தாலே திருவருள் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆக நீங்கள் குரு மகான்களின் தரிசனம் பண்ணுங்க. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே போதும். பெரிய அளவில் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு டைம் நல்ல டைம், நல்ல டயத்தை உபயோகப்படுத்திக்கோங்க. ஸோ இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே குரு பகவான் வக்ரகதியில் நூற்றி இருபது நாட்களும் உங்களுக்கு அற்புதமான ஒரு பாதையை காண்பிப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.